அரசியல் நியூஸ்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம தமிழ் லைவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழக அரசியல்ல தற்போது பரபரப்பாக மிக பெரும் புயலை கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய விஷயம்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பற்றிய விவகாரம்தான். அவர் மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்ற தகவல்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதோட இந்த விவகாரம் பற்றி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் கேட்டிருப்பதால அடுத்து என்ன நடக்க போகின்றது இந்த விவகாரத்துல அப்படின்றத பற்றியும், சீமான் இந்த பிரச்சனையில எப்படி சிக்கினாரு, அவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அடுத்து கைது எப்போது அப்படின்ற மாதிரியான பல அதிர்ச்சியான தகவல்களை பற்றியும் தெளிவா துல்லியமா பார்க்கலாம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பற்றி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு அவதூறாக பேசியிருந்தார் சீமான் அவர்கள். அதே போன்று அந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியான சாட்டை துரைமுருகன் முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறு பாடலை பாடியிருந்தார். இது தொடர்பான வழக்கில் திருச்சி சைபர் கிரைம் போலீசார் அவரை கைது செய்திருந்தாங்க. இந்த விவகாரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திருச்சி காவல் ஆணையர் எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் மிக பெரும் போரே மூண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங் வருண்குமார் அவர்களை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் தவறாக பேசுவது, அவதூறு பரப்புவது அப்படின்ற மாதிரியான சில விவகாரங்கள்ல ஈடுபட்டு வந்தாங்க. அதனால அதிர்ச்சி அடைந்த எஸ்பி வருண்குமார் அவர்கள் அந்த சமூக வலைதள பக்கத்துல இருந்து வெளியே வந்துட்டாரு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அவங்க இரண்டு பேருக்குமே, அதாவது வருண்குமார் திமுகவுக்கு கைக்கூலியாக இருக்கிறாரு, திமுகவின் பேச்சை கேட்டு செயல்படுகிறார் அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகளையும் சீமான் அவர்கள் எஸ்பி வருண்குமார் மீது சுமத்தி இருந்தார். சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்ட பிறகு கோபமடைந்த அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருந்தார்னா, கருணாநிதி குறித்த அந்த பாடலை பாடியவர்கள் மற்றும் எழுதியவர்களை விட்டுட்டு தற்போது அந்த பாடலை பாடிய சாட்டை துரைமுருகனை ஏன் கைது செய்ய வேண்டும்? நானும் கருணாநிதி குறித்த அந்த பாடலை பாடுறேன், முடிந்தா என் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யுங்க அப்படின்ற மாதிரி தடை செய்யப்பட்ட அந்த வார்த்தையை பயன்படுத்தி அதே பாடலை பாடியிருந்தார்.
இதனையடுத்து தடை செய்யப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியதாக சீமான் மீது தமிழகத்தின் பல்வேறு காவல் நிலையங்கள்லையும் திமுகவினர் புகார் கொடுத்திருந்தாங்க. குறிப்பிட்ட ஒரு சாதியை பற்றியும் அவதூறாக பேசியிருந்தார் சீமான் அவர்கள். முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமை சேர்ந்த வழக்கறிஞர் அஜேஷ் என்பவர் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருந்தார். ஆனால் அஜேஷ் அளித்த புகாரின் பேரில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படல. இதனையடுத்து மாநில எஸ்சி எஸ்டி ஆணையத்திடம் சீமான் குறித்து வழக்கறிஞர் அஜேஷ் அவர்கள் புகார் அளித்தார். இதனை விசாரித்த எஸ்சி எஸ்டி ஆணையம் சீமான் அவர்கள் அவதூறாக பேசியது குறித்து விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க ஆவடி காவல் ஆணையருக்கு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது பட்டாபிராம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் சீமான் மீது புதிய வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால அடுத்து இந்த விவகாரத்துல என்ன நடக்கும், சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற மிக பெரும் பரபரப்பு அரசியல் வட்டாரத்துல எழுந்திருக்கின்றது. தற்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால அவரை கைது செய்வதா தவிர்ப்பதா என்று முதல்வர் தரப்பிடம் கேட்டிருக்காங்க அதிகாரிகள். சீமான் மீது பதியப்பட வேண்டிய வழக்குகள் பற்றி விசாரணையும் செய்திருக்காங்க. அதோடு மட்டுமல்லாமல் உதயநிதி ஸ்டாலினிடம் பாதுகாப்பு விவகாரங்கள் பற்றியும் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்து இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பப்பட்டு குறிப்பிட்ட வார்த்தை பயன்படுத்தியதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள பட்டாபிராம் போலீசார் திட்டமிட்டிருப்பதாகவும் தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக அடுத்தடுத்து பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அருந்ததியர் இனம் குறித்து இழிவாக பேசிய வழக்கு ஒன்றும் சீமான் மீது இருக்கக்கூடிய நிலையில தற்போது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே வழக்கு இருக்கக்கூடிய நிலையில தற்போது இந்த வழக்கும் பதியப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா, சீமான் அவர்கள் இந்த விவகாரத்துல எப்போது கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளும் அரசியல் வட்டாரத்துல எழுந்திருக்கின்றது.
திமுக இந்த விவகாரத்துல எப்படி நடவடிக்கையை எடுக்கும்? சீமான் அவர்கள் தற்போது தமிழகத்துல ஒரு மிக பெரும் அளவுல வளர்ந்த கட்சியின் ஒரு தலைவராக இருக்கின்றார். மூன்றாவது மிக பெரும் கட்சியாக அதிமுக திமுகவிற்கு அடுத்து மூன்றாவது பெரும் கட்சியாக நாம் தமிழர் கட்சி தற்போது உருவெடுத்திருக்கின்றது. அவர் மீது பதியப்பட்டிருக்கின்ற இந்த வழக்கு தொடர்பாக திமுக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது அப்படின்றது பெரும் எதிர்பார்ப்பாக அரசியல் வட்டாரத்துல இருக்கின்றது. அந்த பாடல், அதாவது கலைஞர் அவர்களை குறித்து சாதி சார்ந்த சொற்களை பயன்படுத்தி பாடியிருந்தார். அந்த பாடல்ல சண்டாளன் என்ற வார்த்தையும் இருந்தது. அதற்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில மிக பெரும் அளவுல எதிர்ப்பு எழுந்தது. அதே பாடலை சீமான் அவர்கள் மீண்டும் மீண்டும் பாடி முடிந்தா என்ன கைது செய்து பாருங்க அப்படின்ற மாதிரியும் சவால் விட்டிருந்தாரு. அதன் பிறகுதான் அவர் மீது பட்டாபிராமை சேர்ந்த அஜேஷ் அப்படின்றவரு பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புகார் கொடுத்திருந்தாரு. ஆனா அந்த புகார் மீது, அதாவது அந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் எந்த ஒரு வழக்கு பதிவும் செய்யல, வழக்கு பதிவு செய்யவே மறுத்துட்டாங்க. அதன் பிறகுதான் எஸ்சி எஸ்டி ஆணையத்திற்கு போய் புகார் கொடுத்திருந்தாரு. ஆணையத்தினுடைய விசாரணைக்கு ஆஜரான பட்டாபிராம் காவல் ஆய்வாளர் ஜெகநாதனை எஸ்சி எஸ்டி ஆணையம் கடுமையாக கண்டித்தது. அது மட்டுமல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சீமான் மீது வழக்கு பதிவு செய்து செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஜெகநாதனுக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம் உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் பிறகுதான் தற்போது சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சீமான் அவர்கள் மீது பட்டாபிராம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த பாடல் விவகாரம் எங்க ஆரம்பித்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களை விமர்சித்து மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல அதிமுகவின் சார்பில் வெளியான பிரச்சார பாடல்ல இடம்பெற்றிருந்த பாடல் தான் இந்த பாடல். அந்த பாடல் தான் சமீபத்தில் நடைபெற்ற நடைபெற்று முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மிக பெரும் பேசும் பொருளா மாறியது. நாம் தமிழர் கட்சியினர் திமுகவை விமர்சித்து பாடிய அந்த பாடல் மற்றும் அதில் வந்த சண்டாளன் என்ற வார்த்தையானது ஒரு குறிப்பிட்ட சாதியை குறிப்பிடுவதாக கூறப்படுகின்றது. இந்த பாடல் கடந்த எட்டு ஆண்டுகளாக தேர்தல் பிரச்சார மேடைகளில் பாடப்பட்டு வந்த நிலையில தற்போதுதான் இதை சாதி என குறிப்பிட்டு சர்ச்சை ஏற்பட்டது.
இதனால நாம் தமிழர் கட்சி சீமான் இந்த வார்த்தையை ஏற்கனவே மறைந்த கருணாநிதி பேசியிருக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுப்பீர்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியதோட அந்த பாடலை மீண்டும் மீண்டும் பாடி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாரு. இதனை அடுத்துதான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசும் சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்த தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். இந்த புகார் காரணமாக சீமான் அவர்கள் விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இது பற்றி செய்தியாளர்களிடம் பேசிய சீமான் அவர்கள், கருணாநிதி தொடர்பான பாட்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் அந்த பாட்டை பாடி இசையமைத்து வெளியிட்டது அதிமுக என்றும் தெரிவித்திருந்தாரு. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அதிமுக மேடைகள்ல அந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது என்றும் அன்றைக்கு திமுகவினருக்கு எந்த வருத்தமோ கோபமோ இழிவோ ஏதும் தெரியவில்லை என்றும் சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. அவதூறு பேசுவது, அசிங்கமான அரசியல் பேசுவது இவற்றின் ஆதித்தாய் திமுக தான் என சீமான் அவர்கள் விமர்சித்திருந்தார். இந்திரா காந்தி, ஜெயலலிதா குறித்து திமுக அவதூறு பேசியதாகவும் ஒவ்வொரு தலைவர்களை பற்றி கருணாநிதி விமர்சித்ததாகவும் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. மற்றவர்களை இழிவாக பேசுவதற்கு திமுக ஆட்களை வைத்துள்ளது என்றோ, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் மாற்றுக் கட்சி பெண்களை இழிவாக பேசுகின்றனர் அப்படின்ற மாதிரியும் சீமான் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. அதோடு நாகரீக அரசியல், கண்ணிய அரசியல் கற்றுக் கொடுப்பதற்கோ அடுத்தவர்களுக்கு போதிப்பதற்கோ தகுதி நேர்மை திமுகவிற்கு இல்லை என்றோ சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். சலுக்கர்கள், சண்டாளர்கள் என்ற வார்த்தைகளை எல்லாம் அதிகம் பயன்படுத்தியவர் கருணாநிதி தான் என்றோ, கருணாநிதி முதல்வராக இருந்தபோது சேது சமுத்திர திட்டத்தை அதிமுக எதிர்த்ததற்காக அக்கட்சியை சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதாகவும் சீமான் அவர்கள் தற்போது சொல்லியிருக்கிறார். இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து நடக்க போகும் சம்பவங்கள் என்ன? எஸ்சி எஸ்டி ஆணையம் சீமான் மீது தற்போது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. சீமான் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அருந்ததியர் இனத்தை தவறாக பேசியதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்து இந்த விவகாரத்துல என்ன நடக்கும் அப்படின்றது அரசியல் வட்டாரத்துல பெரும் புயலை கிளப்பி கொண்டிருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதை பற்றியும் அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுவதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சீமான் அவர்கள் பாடிய அந்த பாடல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சீமான் அவர்கள் மீது பதியப்பட்டிருக்கின்ற இந்த வழக்கு பற்றியும் ஏன் எதற்காக அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.